வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க போவது வினோத விடுகதைகள். விடுகதைகளை நான் கேட்கின்றேன், விடை தெரிந்தால் சொல்லலாம். சரி வாருங்கள், விடுகதைக்குள்ளே போகலாம். நீலம் பூத்த சேலைக்காரி, நீட்டி முழங்கும் பாட்டுக்காரி, கொள்ளை செல்வம் கொண்ட பணக்காரி, அவள் யார்? நீலம் பூத்த சேலைக்காரி, நீட்டி முழங்கும் பாட்டுக்காரி, கொள்ளை செல்வம் கொண்ட பணக்காரி, அவள் யார்? அதுதான் கடல். எழுந்து விழுந்து தாவிடும், இரவும் பகலும் இறைந்திடும், அது என்ன? எழுந்து விழுந்து தாவிடும், இரவும் பகலும் இறைந்திடும், அது என்ன? கடல். கப்பலுக்கு தாய் வீடு, அது என்ன? கப்பலுக்கு தாய் வீடு, அது என்ன? கடல். ராத்திரி பகல் பாராமல் நாள் முழுக்க கத்துவான், அவன் யார்? ராத்திரி பகல் பாராமல் நாள் முழுக்க கத்துவான், அவன் யார்? கடல். உன்னிடம் வருவேன், உன் காலை தொட்டு பார்ப்பேன், நான் யார்? உன்னிடம் வருவேன், உன் காலை தொட்டு பார்ப்பேன், நான் யார்? கடல். உப்பை உண்டவன் இரவும் பகலும் உறங்காமல் அலைவான், அவன் யார்? உப்பை உண்டவன் இரவும் பகலும் உறங்காமல் அலைவான், அவன் யார்? கடல். வந்ததை அமுக்கிக் கொள்வாள், திருப்பி தரும் பழக்கமில்லை, அவள் யார்? வந்ததை அமுக்கிக் கொள்வாள், திருப்பி தரும் பழக்கமில்லை, அவள் யார்? கடல். ஓயாது இறையும் இயந்திரமும் அல்ல, உருண்டோடி வரும் பந்தும் அல்ல, அது என்ன? ஓயாது இறையும் இயந்திரமும் அல்ல, உருண்டோடி வரும் பந்தும் அல்ல, அது என்ன? அதான் கடல். ஆடி வரும் பாடி வரும் குதித்தோடி வரும் தரைக்கு வரும், அது என்ன? ஆடி வரும் பாடி வரும் குதித்தோடி வரும் தரைக்கு வரும், அது என்ன? கடல். உலகமெங்கும் பறந்திருப்பான், உறக்கமின்றி விழித்திருப்பான், அவன் யார்? உலகமெங்கும் பறந்திருப்பான், உறக்கமின்றி விழித்திருப்பான், அவன் யார்?
கடல். அள்ள குறையாது குடிக்க உதவாது அது என்ன? அள்ள குறையாது குடிக்க உதவாது அது என்ன? கடல் நீர். ஒரு பானை தண்ணீரில் ஒரு சொட்டு கூட பருக முடியவில்லை, அது என்ன? ஒரு பானை தண்ணீரில் ஒரு சொட்டு கூட பருக முடியவில்லை, அது என்ன? கடல் நீர். ஓடி வந்து காலை பிடிப்பான், ஆனால் காரியவாதி அல்ல, அவன் யார்? ஓடி வந்து காலை பிடிப்பான், ஆனால் காரியவாதி அல்ல, அவன் யார்? அலை. கடல் மீது நாங்கள் ஓயாமல் உழைக்கிறோம், நாங்கள் யார்? கடல் மீது நாங்கள் ஓயாமல் உழைக்கிறோம், நாங்கள் யார்? அலைகள். நிலம் நோக்கி வந்து நுரை கக்கி செல்லும், அது என்ன? நிலம் நோக்கி வந்து நுரை கக்கி செல்லும், அது என்ன? கடல் அலை. கத்திக்கொண்டே இருப்பான், ஊர் உறங்கினாலும் உறங்க மாட்டான், அவன் யார்? கத்திக்கொண்டே இருப்பான், ஊர் உறங்கினாலும் உறங்க மாட்டான், அவன் யார்? கடல் அலை. சீறி வருவான், சினந்து வருவான், ஓடி வருவான், உயரமாய் வருவான், அவன் யார்? சீறி வருவான், சினந்து வருவான், ஓடி வருவான், உயரமாய் வருவான், அவன் யார்? கடல் அலை. தேடி வந்து பார்த்தவன் தேடியவன் இல்லை என்று திரும்பி போகிறான், அவன் யார்? தேடி வந்து பார்த்தவன் தேடியவன் இல்லை என்று திரும்பி போகிறான், அவன் யார்? கடல் அலை. தாவி தாவி வருவான் தங்க மகன், சீறியும் வருவான் சிங்கமுகன், அவன் யார்? தாவி தாவி வருவான் தங்க மகன், சீறியும் வருவான் சிங்கமுகன், அவன் யார்? கடல் அலை. கரையோரம் யாரை தேடி வந்த இவன் காணாமலே திரும்பி போகிறான், யார் இவன்? கரையோரம் யாரை தேடி வந்த இவன் காணாமலே திரும்பி போகிறான், யார் இவன்? கடல் அலை.